ஐப்பசி மாதம் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளி, இரண்டாவது வெள்ளியின் சிறப்பு என்ன? அன்று ம்
இரண்டாவது வெள்ளி மட்டும் இல்லக்கா, அந்த மாசம் ஃபுல்லாவே வெள்ளிக்கிழமை வந்து அம்பாளுக்கு உகந்தது தான்.
ஓ, இது வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். ஸோ ஐப்பசி மாசம் வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம்.
மகாலட்சுமி தாயார் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த நிமிடமும் வரக்கூடிய தன்மை உடையவங்க. அதாவது அந்த வீட்டுக்குள்ள அவங்க வரணும் அப்படின்னும் பொழுது அந்த வீடு சுத்தமா இருக்கணும், சுகந்தமா இருக்கணும், அந்த வீட்டுல விட்டு கொடுத்து போற தன்மை இருக்கணும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்ம கிரகலட்சுமி போட்டோ நம்ம வீட்டுல வச்சுட்டோம்னா லட்சுமி உள்ள சம்பாதிச்சாலும் பத்தல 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 அப்படின்னாலே முடிஞ்சு போச்சுங்க. இல்ல எனக்கு எப்பவுமே ஒரு ஒரு விஷயம் சொல்லும் போது ஒரு ஒரு பாட்டு தான் நான் பத்தல பத்தல எதுவும் பத்தலன்னு வருது பாருங்க. சோ அந்த மாதிரி நமக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. உங்களுக்கு என்னன்னு தெரியல, இவங்ககிட்டயே தேடி தேடி வந்து கொட்டுறாங்க, இவங்ககிட்டயே தேடி தேடி எடுத்துட்டு வந்து கொட்டுறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கொட்டக்கூடிய ஆற்றலை இந்த பூஜை வந்து கொடுக்கும்.
கொடு.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளி, இரண்டாவது வெள்ளியின் சிறப்பு என்ன? அன்று ம்
இரண்டாவது வெள்ளி மட்டும் இல்லக்கா, அந்த மாசம் ஃபுல்லாவே வெள்ளிக்கிழமை வந்து அம்பாளுக்கு உகந்தது தான்.
ஓ, இது வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். ஸோ ஐப்பசி மாசம் வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி.
அக்கா கேட்கும் போதே நான் கம்முன்னு இருந்திருக்கணும்.
சொல்லுங்க,
ரெண்டாவது வெள்ளிக்கிழமையோட ஒரு ஷாட்டோட போயிருக்கோம். இப்ப பாருங்க, நான் எல்லாத்துக்கும் சொல்லுவேன்.
ஃபுல்லா சொல்லணும், ஃபுல்லாவே சொல்லுங்க. ரெண்டாவது வெள்ளிக்கு முன்னாடி நம்ம இந்த பதிவு போட்டுருவோம். ஸோ ரெண்டாவது வெள்ளியோட சிறப்பு, இந்த மாசம் ஃபுல்லா சிறப்புன்னீங்களே, அது என்ன?
எப்படி அக்கா கேள்வி கேட்டாலும் எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாம கேள்விக்கு பதில் கிடையாது. குரு வணக்கத்தை பார்த்து குருவோட ஆசீர்வாதத்தோட கேள்விக்கான பதில் போயிடலாம். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் கடையை நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. குரு வணக்கம் பார்த்தாச்சு. இப்ப குரு வணக்கத்தோட அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த நிமிடமும் வரக்கூடிய தன்மை உடையவங்க. அதாவது அந்த வீட்டுக்குள்ள அவங்க வரணும் அப்படின்னும் பொழுது அந்த வீடு சுத்தமா இருக்கணும், சுகந்தமா இருக்கணும், அந்த வீட்டுல விட்டு கொடுத்து போற தன்மை இருக்கணும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்ம கிரகலட்சுமி போட்டோ நம்ம வீட்டுல வச்சுட்டோம்னா லக்ஷ்மி உள்ள வந்துரும், ஆஹ் பெருமாளோட போட்டோ வீட்டுக்குள்ள பார்த்த மாதிரி வச்சா லக்ஷ்மி உள்ள வந்துரும், இந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் வந்து எவ்வளவு பணத்தை சம்பாதிக்கிறாங்களோ அந்த ப சம்பாதிக்கிற பணத்தை செலவு பண்ணும்போது அழலையோ அவங்க வீட்டுல மகாலட்சுமி இருப்பா.
உண்மைதாங்க அது.
ஸோ உண்மை அதுதான். எதனாலனா எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தல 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 அப்படின்னாலே முடிஞ்சு போச்சுங்க. இல்ல எனக்கு எப்பவுமே ஒரு ஒரு விஷயம் சொல்லும் போது ஒரு ஒரு பாட்டு தான் நான் பத்தல பத்தல எதுவும் பத்தலன்னு வருது பாருங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. ஸோ அதே மாதிரி இறை அருளும் அதே தான். என்னங்க எவ்வளோ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன நீங்க பாட்டு பூஜை சொன்னது சொன்னபடியா இருக்கீங்க, எவ்வளவுதான் நாங்க பண்றது, எவ்வளவுதான் பொருள் வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு பொருள் வாங்கினாலும் எவ்வளவு பூஜை பண்ணாலும் இறை அருளை பெறறதுக்கு நம்ம மனசும் பத்தாது, நம்ம இடமும் பத்தாது. ஏன்னா அவ்வளோ பொருட்கள் இருக்கு, அவ்வளோ பூஜைகள் இருக்கு, அவ்வளோ தெய்வங்கள் இருக்கு.
இருக்கு. கடல் மாதிரி இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆமா, பிறக்கிறது என்னமோ நதிகள் மலைகள்ல இருந்தோ இல்ல ஒரு இடத்துல இருந்தோ பிரவாகமா சின்ன சின்ன ஓடைகளாவோ சின்ன சின்ன பிரவாகமாவோ வந்தாலும் கலக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா சமுத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சமுத்திரம்.
அதே போல ஒரு நதியா தான் இந்த சிருஷ்டி ஒளியை நீங்க கருதணும். இந்த நதி வந்து பாத்தீங்கன்னா தங்கு தடை இல்லாம ஓட்டம் கொண்டு உங்களை எடுத்துட்டு போய் அந்த கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இறை இடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிகளை குருமார்களோட ஆசீர்வாதத்தோட நாங்க காட்டிக்கிட்டு இருக்கோம் புவனேஸ்வரி அருளால. இந்த லக்ஷ்மி தேவியை எப்படி பூஜை பண்றது? வெள்ளிக்கிழமை அது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே லக்ஷ்மிக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த நாள்.
அந்த வெள்ளிக்கிழமையில பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, காலையில எழுந்துச்சு புனித நீராடல் பண்ணணும். புனித நீராடல்னா நாங்க எங்கெங்க புனித நதிக்கெல்லாம் எங்கெங்க போறது அப்படின்னு கேட்டோம்னா, புனித நதிக்கு நம்ம போய் தான் நீராடல் பண்ணணும்ல, நினைச்ச நிமிஷத்துல அந்த இடத்துல அவகானம் ஆகக்கூடிய தன்மை வந்து புனித நதிக்கு உண்டு. இதுக்கு புராண புராண எக்ஸாம்பிளா ஒண்ணு சொல்றேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ராதா அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளம் வெட்டி இல்ல எல்லா புனித நதியும் வரணும்ட்டு அந்த அம்மா வந்து நோண்டிக்கிட்டே இருப்பாங்க.
வரணும்ன்ட்டு.
ஆனா கிருஷ்ணன் வந்து கூப்பிட்டோடனே எல்லாம் வந்திருப்பாங்க. கிருஷ்ணன் போயிட்டு ராதா நீ வெட்டின குளம் அழகா இருக்குன்னு சொல்லி அவர் கேட்கும் பொழுது அந்த நதிகள் வரும், அதாவது
தண்ணி அந்த எல்லா ஜலத்தையும் கொண்டு அதுல ஆமா.
அதுல சேர்த்துருவார். அதனால நம்ம நினை நம்ம நம்மளோட மனசு நம்மளோட எண்ணம் எல்லாமே ஃபோக்கஸ் எல்லாமே சிங்கிளா போகும் பொழுது அது எல்லாமே சாத்தியம் தான். ஸோ காலையில எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை காலையில இருந்து தலைக்கு கண்டிப்பா குளிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு பெண்ணா இருந்தா தலைக்கு குளிக்கணும். அதே போல குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல ருத்ராட்சம் இருந்துச்சுன்னா அந்த ருத்ராட்சத்தை கையில எடுத்து அந்த ருத்ராட்சத்தை தண்ணியில போடலாம், தப்பு கிடையாது. ருத்ராட்சம் என்னங்க புனிதமானதுங்க. சிவபெருமானோட கண்ணீர் துளி, சிவபெருமான் அம்சம் கொண்டது. அதாவது நெருப்புக்கு வந்து எல்லாத்தையும் எரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. சிவனோட கண்ணீர் துளி தண்ணியில தானே அது உருவாகுது.
ஆமா.
அதனால அந்த தண்ணீர் துளியில உருவான அந்த ருத்ராட்சம் ஒரு அஞ்சு முகம் இருக்கிற ருத்ராட்சத்தை யார் ஒருத்தர் தண்ணியில போட்டு அதுல மோதிர விரலால ஓம் அப்படியே அதை வடநாடு ஓமா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம தமிழ் ஓமா இருந்தாலும் சரி, இந்த மோதிர விரலால எழுதி அந்த மோதிர விரலை உள்ள வச்சு நமக்கு என்னென்ன புனித நதிகள் தெரியுமோ, இல்லைன்னா புனித நதிகளே ஆவாகயாமி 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 இது மட்டும் சொன்னா போதும். சொல்லி முடிச்சுட்டு மனசார வேண்டி அந்த தண்ணீரை இப்படி கையில அள்ளி இப்படி மூணு வாட்டி இப்படி அக்கியம் பண்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு வாட்டி அள்ளி அந்த டப்புக்குள்ள நம்மள வீட்டுல இருக்கிற பாத்ரூம்குள்ள இருக்கக்கூடிய அந்த பக்கெட்டிலேயோ டப்லயோ மூணு வாட்டி ஊத்திட்டு அந்த தண்ணீரை நல்லா கண்ணுல ஒத்திட்டு தண்ணியை மக்குல எடுத்து கால்ல இருந்து தலை வரைக்கும் வரும்.
எதுல வச்சிருக்கோமோ அதுல
கீழே இருந்து எதனாலனா உஷ்ணமாகப்பட்டது கால்ல இருந்து இப்படியே மேலே எழும்பும். அப்ப காதுகள் வழியா, கண்கள் வழியா, மூக்குகள் வழியா இந்த அழுக்குகள், இந்த தேவையில்லாத கெட்ட விஷயங்கள் வெளியில வரும் உடம்புல.
வெளியேறும்.
உஷ்ணம் வந்து தலைக்கு உச்சிக்கு வரும். அப்ப நம்ம தலையில தண்ணி ஊத்தும் போது அந்த உஷ்ணம் வந்து நம்ம தலைமுடி வழியா வெளியில போகும். அதுக்கு அடுத்தது பெண் குளிச்சதுக்கு அப்புறம் அந்த தலைமுடியை நல்லா துவட்டிட்டு அதுக்கு வந்து அந்த காலத்துல வந்து சாம்பிராணி போடுவாங்க.
சாம்பிராணி போடுவாங்க. உண்மை.
ஆனா இப்ப எல்லாரும் ட்ரையர் வச்சிருக்கீங்க. ஸோ ட்ரையர் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தலைமுடி ஈரம் இருக்கக்கூடாது, தலைமுடியை விரிச்சு போடக்கூடாது. ஸோ நு நுனி முடின்னு சொல்லுவாங்க. அந்த நுனி முடியாவது கட்டிட்டு ஒரு இந்த பூக்கள் இருக்கு இல்லைங்களா, வாசனை மலரை வந்து வச்சுட்டு, சில பேர் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இருக்கு.
பூக்கள் ஏதாவது ஒரு பூ, வாசனை பூ.
சில பேருக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா கூட ஒரு சந்தன விபூதியாவது வச்சுட்டு வீட்டுக்கு வெளியில வந்து நல்ல தெரு பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போடும் பொழுது நம்ம கிட்ட வாசல் தெளிப்பு பொடின்னு இருக்கு. ஸோ எப்பயுமே மங்களம்ன்றது எங்கன்னா மஞ்சள்ல இருந்து தான் தொடங்கும். எந்த இடம் மஞ்சளா இருக்குதோ அங்க வந்து மங்களம் இருக்கும். ஸோ மஞ்சள் நிறத்தை கொண்டு வர ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்துட்டு வீடை சுத்தி பண்ணும் பொழுது நம்ம கிட்ட ஒரு காம்போ ஒன்று இருக்கு. அந்த காம்போ என்னன்னு கேட்டீங்கன்னா ஐஸ்வர்யத்தை அள்ளிக்க தரக்கூடிய இந்த லக்ஷ்மி தேவி. இந்த லக்ஷ்மி தேவி விக்கிரகம் வந்து நம்ம முறையா பூஜை பண்ணி அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கலசத்துல ஆல்ரெடி வச்சு இது வந்து ஒவ்வொரு வாட்டியும் பூஜை நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம், ம், ம்.
ஸோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறையவே இருக்கு இந்த லக்ஷ்மி தேவி விக்கிரகம். அதுக்கப்புறம் மணி அட்ராக்ஷன் வந்து சிட்ரின் தான் சொல்லுவோம்.
ம்.
பியூர்லி மணி அட்ராக்ஷன். நான் என்ன சொன்னேன்னா மஞ்சள் வந்து மங்களத்தை குறிக்கக்கூடியது, ஈர்க்கக்கூடிய ஆற்றல் சொன்னேன்.
சிட்ரன் ஸ்டோன். ஆமா. அ- அதுவும் இதுல வந்திருக்கு.
ஸோ இதுல வந்து அந்த தம்பிள், இதுக்கு பேர் வந்து தம்பிள்னு பேரு. ஸோ ஏதாவது ஒரு விஷயமா போறோம்னா இந்த தம்பிளை கையில எடுத்து போகலாம். குரு பார்க்கில் கோடி நன்மை. ஸோ நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா மஞ்சள் நிறம் வந்து குபேரனுக்கு. ஸோ லக்ஷ்மியோட அசிஸ்டன்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா குபேரன்.
குபேரர்.
ஸோ வீட்டில் வந்து யக்ஷ ராஜரா, வீட்டில் வந்து அஷ்டத்துக்கு பாலகர்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை நம்ம சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கு தெரிய போகுது. இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து கணவர் கிட்ட வந்து ஏங்க மல்லிகை சாமான் வந்து கம்மியா இருக்குங்க, இந்த மாசம் வந்து நாளைக்கு வந்து நம்ம வந்து பையனுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு அவங்க இன்டிமேட் பண்ணணும்.
தெரியும், தெரியும். ஆமா. ம். வாங்கணும். ம், ம்.
ஏன்னா அவருக்கு ஆயிரம் விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். இல்லை இவங்களே ஒரு அலர்ட் மாதிரி ஒரு மெசேஜ் மாதிரி போட்டு விட்டாதான் அவங்களுக்கு தெரியும்.
ஞாபகம் இருக்காது.
அந்த மாதிரி குபேரன் இந்த ஸ்டோன் வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால குபேரன் வந்து லக்ஷ்மி தேவி கிட்ட எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஏலக்காய் வந்து பாத்தீங்கன்னா குபேரன், லக்ஷ்மி, அதுக்கப்புறம் பெருமாளுக்கு உரித்தானது. ஸோ இந்த ஏலக்காய் வந்து சாதாரண ஏலக்காய் இல்லை, இதுக்கு பேர் வந்து காட்டு ஏலக்காய்ன்னு சொல்லுவாங்க.
கரு காட்டு ஏலக்காய்.
காட்டு ஏலக்காய் இப்போ நார்மல் ஏலக்காய் வந்து பச்சை கலர்ல சின்னதா இருக்கும். இது பாருங்க எவ்வளவு சைஸ் பாருங்க, இதுல சைஸே பெருசா இருக்கு.
ஆமா, பெருசா இருக்கு.
ஸோ இதோட தன்மை என்னன்னா காடுகள்ல வளரக்கூடியதுக்கு எதுக்கும் உரம் போடுறது இல்லை, எதுக்கும் ஃபர்டிலைசர் நம்ம இது பண்ண இயற்கையாவே அதுவே தானாவே தாவரமா பெருத்து வளரக்கூடியது.
ஃபுல் இயற்கை.
ஸோ அது நீண்ட காலங்கள் இருக்கக்கூடியது. எப்பயுமே காடுகள்ல இருக்கக்கூடிய தன்மை வந்து அளப்பரியது. ஸோ தவம் இருக்கணும்னா முனிவர்கள் சித்தர்கள்லாம் காடுக்குள்ள ஓடிடுறாங்க, ஏன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
காட்டுக்கு தான் போவாங்க.
அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா வெந்தயம், உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது வெந்தயம் அப்படின்னு சொன்னாங்க.
வெந்தயம்.
எல்லா வெந்தயமுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல இருக்கும்.
இது ஆனா கருப்பு கலர்ல இருக்கு.
ஆனா கருப்பு வெந்தயம், கருப்பு அப்படின்றது ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உடையது.
ம், ம்.
ஜென்ரலாவே ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டோம்னா நம்ம பாரு டக்குன்னு அவங்க மேலதான் போவோம், அட்ராக்ஷன் சொல்லுவோம்.
இருக்கும். அட்ராக்ஷனா இருக்கும். ஆமா.
ஸோ வெயில ஈர்க்கக்கூடிய ஆற்றலும் அந்த கருப்பு இருக்கு.
கருப்புக்கு இருக்கு.
இந்த வெந்தயம் வந்து உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து சுக்கிரனோட ஆற்றலை பெற்று தரும். அப்போ சுக்கிரன் வெள்ளிக்கிழமை பூஜை பண்றதுனால சுக்கிரனுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்துடும், குபேரன் இல்லை எல்லாமே.
சுக்கிரன், குபேரரும் இருக்கார், மகாலட்சுமி தாயும் இருக்காங்க. அவங்களுக்கு பிடித்த பச்சை கற்பூரமும் இருக்கு.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த உட்டு, இந்த உட்டுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பூஜை பண்ணும்போது மட்டும் தான் திறக்க போறீங்க, மற்ற நேரம் முடியும். அதனால பூஜைன்றது ரொம்ப சிம்பிளுங்க.
மூடி வச்சுட்டோம்.
ஸ்டீம் ஸ்டீம் மகாலட்சுமியே நமக அப்படின்றத ஒன்பது வாட்டி சொல்லணும்.
ஓகே.
அந்த ஒன்பது வாட்டி எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஐப்பசி மாசம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில ஒன்பது தாமரை பூ வாங்கணும்.
ம்.
அந்த ஒன்பது தாமரை பூ மொட்டை வாங்கி நம்மளே தட்டி அதை வந்து பிரிச்சுட்டு அஞ்சு ரூபாய் காயின் அதுல வைக்கணும். இந்த பூஜை பண்றதுக்கு ஒன்பது தாமரை பூ வாங்கணும். அது என்ன கலர்லனா இருக்கும், வெண் தாமரை வாங்கலாம், சகப்பு தாமரை வாங்கலாம், பிங்க் கலர் தாமரை வாங்கலாம், எந்த தாமரை வேணாலும் வாங்கிக்கலாம். மொட்டை வாங்கணும். அந்த மொட்டை இருக்கக்கூடிய தாமரையை வந்து நம்மளே கையில தட்டி பொறுமையா பிரிக்கணும். அதை பிரிச்சுட்டு அதுல அஞ்சு ரூபாய் காயின், ஒன்பது அஞ்சு ரூபாய் காயின் வச்சுக்கணும்.
பிரிச்சிடணும்.
அந்த ஒரு தாமரையில அஞ்சு ரூபா காயின் இப்படி கையில வச்சுட்டு இந்த குபேர முதல்ல இப்படி பிடிக்கணும். இந்த தாமரையை வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு அதுல அஞ்சு ரூபா காயினோட பிடிச்சுக்கணும். ஸ்டீம் ஸ்டீம் மகாலட்சுமியே நமக, நமகனா எனக்காக. அதை ஒவ்வொரு பூக்கும் ஒன்பது வாட்டி சொல்லணும். அப்போ ஒன்பது இன்ட்டு ஒன்பதுனா உங்களுக்கு வந்து வந்துடும், ஒன்று எண்பத்தொன்னு வரும்.
ஓ!
ஸோ இதை வாட்டி சொல்லி வேண்டி மேலே போடணும். போட்டுட்டு அந்த அஞ்சு ரூபா காயின், அந்த ஒன்பது அஞ்சு ரூபா காயினை இதுக்குள்ளேயே வச்சு முடியணும், வச்சு முடியணும்.
ஓ! உள்ளுக்குள்ளேயே ஒன்பது காயினையும்.
ஆமா, மீதி இருக்கிற அந்த தாமரை பூ இருக்கு இல்லைங்களா, அந்த தாமரை பூவை பணம் முழங்குற இடம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அது காஞ்சி போனா கூட அந்த இதழ்களை வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அதே போல ஒரு ஒன்பது வாரம் இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் அந்த தாமரமணி மாலை இருக்கு இல்லைங்களா, அந்த தாமரமணி மாலை வந்து ஜென்ரலாவே உங்களுக்கு வந்து பூச்சி பிடிக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த தாமரமணி மாலையை வந்து நீங்க வந்து இந்த பச்சை கற்பூரம், அந்த ரச கற்பூரம், இந்த ரெண்டுத்தையும் தூள் பண்ணி அது மேலே அப்ளை பண்ணணும். தண்ணி கலந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு அதையும் நீங்க அதுக்கப்புறமேட்டு இந்த தாமரை பூ போட வேண்டாம். அந்த தாமரமணி மாலையில மந்திரம் சொல்லணும். ஸ்டீம் ஸ்டீம் மகாலட்சுமி நம்ம ஐம்பத்தி நாலு மாலை கவுண்ட் இருக்கிறத வாங்கி, நூத்தி எட்டுனா ரொம்ப லென்த் இருக்கும்.
ம். லட்சுமி நமகன்ட்டு. ம். ம்.
ஐம்பத்தி நாலு தடவை கவுண்ட் பண்ணி அந்த அம்பாள் கிட்ட சமர்ப்பிச்சு இதை மூடி வச்சிடணும்.
ஓ!
அப்போ இந்த இடத்த விட்டு, இந்த வீட்டை விட்டு, இல்ல இந்த அலுவலகத்தை விட்டு எந்த சூழ்நிலையும் லக்ஷ்மி தேவியோட அந்த எனர்ஜி ஃப்ளோ வெளில போகாது. இவங்களுக்கு என்னன்னு தெரியல, இவங்ககிட்டயே தேடி தேடி வந்து கொட்டுறாங்க, இவங்ககிட்டயே தேடி தேடி எடுத்துட்டு வந்து கொட்டுறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கொட்டக்கூடிய ஆற்றலை இந்த பூஜை வந்து கொடுக்கும்.
வ <laughs> கொடுக்கும்.
ஸோ ரெண்டு பூஜை சொல்லியிருக்கேன். ஒன்பது வாட்டி ஒன்பது தாமரை பூவுல அஞ்சு ரூபாய் காயின் வச்சு பண்ணணும்.
தாமரையில அஞ்சு ரூபாய் காயின் வச்சு.
ஒன்பதாவது வாரம் இதுக்குள்ள வச்சுட்டு தாமரமணி மாலை ஐம்பத்தி நாலு இருக்கிற மாதிரி வாங்கிட்டு அந்த ஐம்பத்தி நாலு இருக்கிற மாலையை வாரத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணணும்னா, பூஜை பண்றதுக்கு முன்னாடி அதுல அந்த ப பச்சை கற்பூரமும் ரச கற்பூரம் நல்லா தூள் பண்ணி அதுல வந்து ஜவாது கூட சேர்த்துக்கலாம். தண்ணீர்ல ஊத்தி அதை மேல அப்ளை பண்ணிட்டு ஸ்டீம் ஸ்டீம் மகாலட்சுமி நமக்குன்னு ஐம்பத்தி நாலு தடவை உருட்டிட்டு அதை உள்ள வச்சுட்டு தூப தீபம் காட்டி வச்சா போதும். அந்த வீட்டை விட்டோ அந்த அலுவலகத்தை விட்டோ அந்த இடத்த விட்டு லக்ஷ்மி தேவி போகவே மாட்டான்.
போவே மாட்டாங்க. இதுதான் வேணும். நிரந்தரமாக நம்மளுடைய இல்லத்திலையும் இல்ல அலுவலகத்திலையும் லக்ஷ்மி தேவி தாயார் தங்குவதற்கான ஒரு அற்புதமான பூஜை. அதுவும் இந்த ஐப்பசி மாசத்துல சொல்லியிருக்கீங்க.
இவ்வளோ சொன்ன இல்லக்கா, இதோட பட்ஜெட் எவ்வளவு தெரியுங்கன்னா ட்ரிபிள் நைன் தான்.
ஓ சூப்பர்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா பட்ஜெட்ல அழகா குட்டியா கியூட்டா இருக்கக்கூடிய நம்மளுடைய தாயாரை நம்ம இல்லத்துக்கு அழைத்து இந்த பூஜை செஞ்சு மகாலட்சுமி தாயாரை நிரந்தரமா நம்ம இல்லத்திலேயே தங்க வச்சிருவோம். ஒன்பது வாரங்கள் சாய் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஐப்பசியில எப்ப இந்த பதிவை பாக்குறீங்களோ துவங்கிடுங்க. துவங்கி ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நடுவுல உங்களுக்கு எதுவும் பிரேக் இருக்கு அப்படின்னா அந்த வாரங்களை விட்டுட்டு அடுத்த வாரத்துக்கு அப்படியே கண்டினியூ பண்ணி நைன் வீக்ஸ் இதை செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயமாக லக்ஷ்மி தேவி தாயார் உங்க இல்லத்திலே தங்குவாங்க. வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு அற்புத பூஜையை தான் இன்றைய பதிவுல நம்ம பார்த்தோம். ட்ரிபிள் நைன் பட்ஜெட்ல இந்த அழகா இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் உங்க இல்லத்துக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.